அதிரடியாக மூத்த IAS அதிகாரிகள் 16 பேர் இடமாற்றம் செய்யப்பட்ட விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து 4 அமைச்சர்கள் பதவி பறிப்பு, 2 அமைச்சர்களின் இலாக்காக்கள் குறைப்பு, பல மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் என அறிவாலயம் தரப்பில் அதிரடி காட்ட ஆயத்தமாகி இருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி கூட்டணி அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தாலும் தேர்தல் வேலைகளில் சரிவர செயல்படாதவர்கள் பற்றிய உளவு தகவல் ஒன்று கட்சி தலைவரும் முதல்வருமானவரின் டேபிளில் இருப்பதாக தகவல். அவரது டேபிளில் முடிவுக்காக காத்திருக்கும் அந்த ரிப்போர்ட்டில் 4 அமைச்சர்கள், 7 மாவட்ட செயலாளர்கள் பற்றிய பல முக்கிய தகவல்கள் இடம் பெற்றிருக்கிறதாம். அந்த 4 + 7 பேர் யாராக இருக்கும் என்ற அனுமானம்தான் ஆளும் கட்சி அரசியல் வட்டாரத்தில் ஹாட் டாபிக்காக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த 4 + 7 பட்டியலில் நம்ம பெயரும் இடம்பெற்று இருக்குமோ என்று ஏகத்துக்கும் பிபி எகிரி கிடக்கிறார்களாம் ஆளும் தரப்பில். மேலும் சில அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் புதியவர்கள் இருவர் புதிய அமைச்சர்களாகும் யோகம் வாய்த்திருப்பதாகவும் தகவல். தேனாம்பேட்டை வட்டாரத்தில் விசாரித்த வகையில் பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த கதர் அமைச்சரையும் நீண்ட இன்ஷியல் கொண்ட அந்த மூத்த அமைச்சரையும் அவர்களது உடல்நிலை ஒத்துழைக்காததன் காரணமாக அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் என்கிறார்கள். முட்டைக்கு பெயர் போன மாவட்டத்தின் அமைச்சர், குழு குழு மாவட்டத்தைச் சேர்ந்த 2 அமைச்சர்களின் பதவியும் பறிபோக வாய்ப்பிருக்கிறதாம். மீனுக்கு பெயர் போன அந்த சீனியர் அமைச்சரிடம் உள்ள இலாக்காவில் உள்ள சில துறைகளையும் உப்புக்கு பெயர் போன மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சரிடம் உள்ள சில துறைகளை பறிப்பதாகவும் முடிவாம். இவர்களிடம் பறித்ததை மாங்கனிக்கு பெயர் போன மாவட்டத்து எம்எல்ஏவுக்கும் ஆந்திர கர்நாடகா எல்லையொட்டி அமைந்த மாவட்டத்தின் எம்எல்ஏ ஒருவரிடமும் பகிர்ந்து கொடுப்பது என்பதாகவும் ஏற்பாடாம். கனிமங்கள் மற்றும் கால்நடைத்துறைகள் புதியவர்கள் வசம் போக வாய்ப்பிருப்பதாக தகவல். கள்ளச்சாராய சாவு காரணமாக அரசுக்கு அவப்பெயரை எடுத்து கொடுத்த மாவட்டத்தின் செயலர் மாற்றப்படுவது உறுதி என்கிறார்கள் அறிவாலயம் தரப்பில். மக்களின் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமாக அமையாமல் நல்ல மாற்றங்களால் நல்லது நடந்தால் மகிழ்ச்சிதானே.